உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அம்மன் ஆன்மீக நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த மாதம், அதாவது மே மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது, என்ன மாதிரி வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் இருக்குது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான வீடியோ அப்படிங்கிறது பார்க்க போறோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த மே மாதத்துல பாத்தீங்கன்னா இரண்டு விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. முதல் பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு வந்தால் கோடி நன்மை, குரு பார்த்தாலும் கோடி நன்மை. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுக்களோட பெயர்ச்சி. ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில நம்ம வாங்கி வந்த வரம் எப்படி இருக்குது, கர்ம பலன்கள் எந்தெந்த விஷயத்த இப்ப செயல்படுத்த போகுது இந்த வருடத்துல அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறதை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில இந்த இரண்டு கிரக பெயர்ச்சிகளோடு மட்டுமல்லாது மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் அவங்கள இருக்கக்கூடிய ஸ்தான பலன்களை வைத்து இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விஷயத்த கடைசி வரையும் பாருங்க. உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாசத்துல அற்புதமா இருக்கு. கூட பாத்தீங்கன்னா 3, 11 லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்தில், ராசிக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துல உச்ச பலம் பெற்று புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக அமையுது. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, சந்தேகமே வேண்டியதில்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, அஷ்டமச்சனி பாதிப்பு இருக்கு, அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லி பயப்படுறீங்க. இப்ப சிம்மராசியை பொறுத்த வகையில அஷ்டமச்சனி அப்படின்னு பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறதை பற்றியெல்லாம் விரிவாவே நம்ம அந்த இதுல பார்த்தரலாம். இப்ப சிம்மராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் தனித்து எதிர்கொள்ளும் ஆற்றல் அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. செல்ஃப் கான்ஃபிடென்ட் பர்சன்ஸ், சுயமாக அவங்கள அவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் சுயமாகவே அவங்கள மனதை திடகாத்திரமா வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். அதே போல கடைசி வரையும் அதுல என்ன இருக்குது, ஒரு செயல் வெற்றி அப்படிங்கிறது கடைசி வரையும் போராட்ட குணம், எண்டு வரையும் அதுல என்னதான் இருக்குன்னு போராடி பார்க்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது சூரியன் உங்களுடைய ராசிநாதன் பிரகாசமா உச்ச நிலையில இருக்கிறார். அதுவும் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல உச்ச நிலையில இருக்கிறார். அவரு தனாதிபதினு சொல்லக்கூடிய புதன், லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். சூப்பர், அருமையான வருமானம். வருமானம் மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல மகிழ்ச்சி, குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுதல், தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் அப்படிங்கிறதெல்லாம் பிரமாதமா இருக்கு. இஷ்ட தெய்வ அருள் அப்படிங்கிறது சூப்பர். அடுத்து பாருங்க, நினைச்சது நடக்கும். ஒரு வேலையை தொடங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கையிலே பார்த்தீங்கன்னா அதற்கான திட்டமெல்லாம் மனசுல உருவாயிரும். அதே போல ஒரு நபரை சந்திக்கணும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க, அந்த நபர் உங்கள் கண் முன்னாடியே வந்து நிற்பார். அதே போல ஒரு பொருளை வாங்கணும்னு திட்டமிடுவீங்க, அந்த பொருள் உங்க கண் முன்னாலே தென்படும். எதை நினைக்கிறீங்களோ அது கண்ணு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாசத்துல அற்புதமா இருக்கு. ஆசைகள் நிறைவேறும். நீண்ட நாள் ஆசை, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வெளிநாடு வெளியூர் பயணம் போறது, சுற்றுலா போறது. ஆமா, அது மட்டும் இல்லைங்க, வேண்டுதல்களை நிறைவேற்றுறது அப்படிங்கிற அனைத்து விஷயமும் ரொம்ப அற்புதமாக நடக்கும். ஆசைகள் நிறைவேறும், பாக்கியம் நிறைவேறும், யோக பலன், புண்ணிய பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் அற்புதமா நடந்திருக்கு. அதுலேயும் அரசாங்க சம்பந்தப்பட்ட, அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் ரொம்ப சுபமா இருக்கும், சிறப்பா நடக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அரசாங்க அனுகூலம் இருக்கும். அரசு துறையில வேலை பார்க்குறவங்க அதுக்கு இந்த காலகட்டத்துல இடமாற்றம் இருக்கும். வேலை மாற்றம், இடமாற்றம் அப்படிங்கிறது சூப்பரா நினைச்ச மாதிரி அமையும். பதவி உயர்வு கிடைக்கும், அவங்களுக்கான புகழ் கிடைக்கும், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை. ஆமா, வேலை தொழில் அமைப்புகள்ல இருக்கவங்களுக்கு உறுதியாக வேலை உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை, பயப்படவே வேண்டாம். வெளிநாட்டுல வேலை, உள்நாட்டுல வேலை, என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலை கிடைக்கும். அதே போல கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
அதே போல அரசு ஒப்பந்தக்காரர்கள், கான்ட்ராக்ட்காரர்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். அரசோட டைப் பண்ணி செய்யற எல்லா பிசினஸும் ரொம்ப அருமையா இருக்க போகுது. கமிஷன் பிசினஸ் எல்லாம் தூள் கிளப்புவீங்க, அற்புதமா இருக்கும். ஆமா, கமிஷன் தொழில்கள்ல மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிப்பீங்க. ஆமா, அரசு சார்ந்த ஆதாயம், அப்பா சார்ந்த ஆதாயம், தலைமை பதவி தேடி வரும், பொறுப்புகள் தேடி வரும், மதிப்பு மிக்கவராக எல்லார் கண்ணுக்கும் நீங்க அற்புதமா தெரிவிங்க. உங்களை பார்த்தாலே பிரமிப்பா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ரொம்ப அற்புதமான அமைப்பு கொண்டது. புதாதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள்லாம் இதே மாசத்திலே இருக்கு. குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப அற்புதம். லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இரட்டிப்பாக கிடைக்கிறது. எதிர்பார்த்ததெல்லாம் நல்ல விஷயமா நடக்கிறது. எதிர்பார்த்ததெல்லாம் லாபமாவே அமைகிறது. தொட்டதெல்லாம் துலங்குறது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. குரு 11ஆம் இடத்துல இருக்குது, பெருங்கொண்ட லாபத்தை கொடுப்பார். மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். செல்வாக்கை அதிகரித்து கொடுப்பார். கௌரவம் பெருமையை ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லாத்துலேயுமே லாபம், இடம், பொருள், செல்வம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். பதவி உயர்வுகளை கொடுப்பாரு. ஆமா, இப்படி பல்வேறு விஷயங்களை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிருக்கு. பயன்படுத்திக்கங்க. அவர் பார்க்கிற பார்வை பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். முயற்சிகள் கைகூடும். 5ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தையே பார்க்கிறார். ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கிய அமைப்புகள், குழந்தைகளால் பெருமை, குழந்தைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். குலதெய்வ அருள் அற்புதமாக செயல்பட போகுது. அடுத்து 7ஆம் இடம் திருமண பாக்கியங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, மனஸ்தாபங்கள் மாறுதல் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. அதே போல நண்பர்கள், கூட்டாளிகள், எதிரிகளாக இருந்தவங்க நண்பர்களாக மாறுறது, கூட்டு தொழில், வியாபாரங்கள், போட்டி பொறாமைகள் விலகிறது, இதெல்லாம் அற்புதமாக நடக்கக்கூடிய காலகட்டம். சரி, அஷ்டமச்சனி பாதிக்குமா அப்படின்னா இல்லை. ஏன்னா குருவோட வீட்டில தான், குரு என்பவர் உங்களுக்கு 5 குடையவர், பாக்யாதிபதி. பாக்யாதிபதியோட வீட்டுல சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய பாதிப்பை தரமாட்டார். அவர் வீடு கொடுத்தவர் லாபஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப பெரும் பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. சுபரோட வீட்டுல இருக்கார், உபயராசியோட வீட்டுல இருக்கிறார். அப்ப நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பின்பற்றிக்கிட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரைட்டு. அடுத்து ராகு கேதுக்கள் தான் இந்த மாதத்திலே பெயர்ச்சி ஆகுது. மே 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ராசியிலேயே கேது பகவான் வரக்கூடிய அமைப்பு. இரண்டில் இருந்தவர் ராசிக்கு வர்றார். அடுத்து ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் 7ஆம் இடம் களத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சி. குருவோட பார்வை. கண்டிப்பா நல்ல திருமணம் நடக்கும். பல்வேறு விதமான வருமான வாய்ப்புகளுக்கு தேடுவீங்க. ஆமா, பல்வேறு விதமான இரண்டாவது மூன்றாவது பேசிவ் இன்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய காலகட்டமாக ரொம்ப அற்புதமாக மாறி இருக்குது. உச்சபலம் பெற்றிருக்கிறீங்க, உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. மிகப்பெரிய யோகத்துல இப்ப இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்திலிருந்தே உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். ஜென்ம ராசியிலே வரக்கூடிய கேது பகவான் நல்லது செய்வாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. ராசியில கேது பகவான் வந்துட்டாலே வார வாரம் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வாங்க. ஞானக்காரகன் விநாயகர். ஞானம் ஆழ் மனதுல பல்வேறு விதமான சிந்தனைகள் தோன்றும். அதை ஒழுங்குபடுத்தணும், மெடிடேஷன் செஞ்சுக்கணும், சூப்பராக இருக்கும். பெரிய லெவலில் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. உங்க ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். தைரியம், தன்னம்பிக்கை, எதிரிகளை எளிதில் கையாளும் தன்மை அனைத்தும் உண்டு. பதவி, பேர், புகழ், பட்டம் சேரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். எதுலையும் ஒரு நிதானம், தெளிவான சிந்தனை, எந்த இடத்துலையும் தன்னோட பேச்சு கலகலப்பா இருக்கும், பிறர் மனதை பாதிக்காத வண்ணம் பேசக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் பொறுமை நிதானத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா கலை இலக்கிய ஆர்வம், ரசனைத்தன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் லாபகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த இடமாற்றங்கள், வேலை சார்ந்த இடமாற்றங்கள் எல்லாம் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுவும் கவனம் எடுத்துக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம். சாஸ்திர ஞானங்கள், கல்வி அறிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. ஆளுமைத்தன்மை அதிகம், டாமினேஷன் குணம் அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு என்னவெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அரசு சார்ந்த காரியங்கள் ஆதாயமாக முடியும். வேலை, அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம், அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். இன்டர்வியூவில் சக்சஸ்ஃபுல்லான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. அரசு அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அரசு காரியங்கள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு. அப்பா வகையில இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
ஆக மொத்தத்துல சிம்மராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.